Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டே ரெண்டு பிரெட் பீஸை வச்சு ரொம்பவே சுவையான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோங்க. எப்பயாவது சாப்பிட்ணுன்னு தோணும் போது 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக ஒரு தோசை தவா எடுத்துருக்கேங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் எடுத்து தோசை தவாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவிக்கோங்க. இப்போ ஒரு 2 பிரெட் பீஸ் எடுத்துருக்கேங்க. இது பிரெட் பீஸ் எடுத்து தவா மேலே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. இன்னொரு பக்கமும் திருப்பி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இதை தட்டில் சேர்த்துக்கலாங்க. தட்டில் சேர்த்து சூடாறின உடனே கட் பண்ணிக்கோங்க. 2 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண இந்த ப்ரெட் பீஸை ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு தவா வச்சுக்கோங்க. ஸ்டவ் மேலே லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த தவா மேலே நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரெட் பீஸை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடுக்கிக்கலாங்க. அடுக்கி வச்சுட்டு இப்போ ஒரு கப்பு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கேங்க. அந்த பாலில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பவுட்ரு எடுத்துருக்கேங்க. அதனுடைய ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கேங்க. சர்க்கரையும் எடுத்து இந்த பாதாம் பாலில் பாதாம் பவுடரும் இந்த சர்க்கரையும் சேர்த்து இந்த பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம ப்ரெட் பீஸ் மேலே சர்வ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ப்ரெட் பீஸ் மேலே பாலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பாதாம் சேர்த்து பாதாமும் திராட்சையும் சேர்த்து சர்வ் பண்ணால் நம்மளுக்கு அருமையான ஸ்வீட் ரெசிபி ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செய்து பாருங்கள்.